கடவுள் வழிபாட்டுக்கு போனோன்னா வீட்டில் எல்லா வேலையும் செய்துன்னுக்கிற, கோயிலுக்கு போக உனக்கு நேரம் இல்லை. ஒரு சிலர் என்ன பண்றான், எல்லா வேலையும் இருக்குது, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் ஏன் செய்வேன் அப்படின்றான். இது ரெண்டுக்கும் எது காரணமாகுது? உன் மனசு ஏத்துக்கல, எனக்கு இவ்வளோ வேலை இருக்குது, நான் எங்கே போய் சாமி கும்பிட்றதுன்ற. அவன் என்ன சொல்றான், சாமி கும்பிட்ட பிறகுதான் இந்த வேலையை செய்வேன்றான். ரெண்டும் மனுஷன்தான், மனசு தான் ரெண்டுக்கும். அது மாதிரி ஒழுக்கம்ன்றது தன்னை பார்த்து வாழ்ந்தால் ஒழுக்கம் வரும், உலகத்தை பார்த்து வாழும்போது ஒழுக்கம் கெடும். நீ எப்படி விரும்புறியோ அப்படி நடந்துக்கும்,
தன்னை பார்த்து வாழ்ந்தால் ஒழுக்கம் வரும்.
ஒழுக்கம் வரும்.
அதாவது நம்ம மனசு சொல்றது.
ஏன்னா தன்னை பார்த்து வாழும்போது உனக்கு ஆசைகள் குறையும். ஆசைகள் குறையும் போது ஒழுக்கம் தானாவே வந்துடும். உலகத்தை பார்க்கும்போது ஆசைகள் வளரும், வளரும் போது உன் ஒழுக்கம் கெடும். உனக்கு எது விருப்பமோ அதை செய். ஏன்னா இது ஒரு மனிதன் சொல்லி கொடுத்து நீ ஒழுக்கமா இருன்னா இருக்க மாட்டான். யோ உனக்கு என்ன தெரியும் என்னை பத்தின்னுவான். நீ கெட்டுப்போன்னு ஒரு மனுஷன் சொன்னானா, யோ நீ கெட்டுப்போ என்ன ஏன் கெடுக்க சொல்றேன்னுவான். எதை சொல்லவும் யாருக்கும் உரிமை கிடையாது. தனித்து சொல்லிங்களாம், ஒரு மனுஷனை கூப்பிட்டு சொல்ல முடியாது.